என்ன பங்காளி, ஏன் சோகமா உட்காந்துருக்கீங்க?
இனி ஒருத்தன் அடிச்சுப்புட்டான் பங்காளி.
அடிச்சுட்டானா? என்னடா சொல்றா? எவன்டா அடிச்சது?
விடு பங்காளி, அவன்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது.
எவன்டா அடிச்சது உன்னையா? ஐயோ, என் ரத்தமெல்லாம் கொதிக்குது. நான் இருக்கும்போது உன் மேல கை வச்சிருக்கேன். என் நம்பர் இருக்கா?
இருக்கு பங்காளி.
போனட்றா. குடா. ஏய் ஆறா நீ. நான் இருக்கும்போது என் பங்காளி மேல கை வச்சிருக்கா? அவன் என் பங்காளி மட்டும் இல்லடா, என் நண்பன்டா. நான் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தேன் நீ உசுரோட போயிருக்க முடியாது. அது அட்ரஸா சொல்றேன், வாடா. ஆம்பளை இருந்தா வாடா. அளவு இல்லை கம்மாயாண்டா இருக்கேன், வாடா வாடா பாத்துக்குறோம். யாரு பங்காளி அவன் இவ்வளோ டெரரா பேசுற?
தீபாவளிக்கு வெடி வாங்க கடைக்கு போயிருந்தான்.
சரி,
கடை வேற நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல இருந்துச்சு.
Police station.
சாம்பிளுக்கு ரெண்டு வெடியை தூக்கி இந்த ஸ்டேஷனுக்குள்ள ஓட்டு உள்ள வச்சு ஊம குத்தா குத்திட்டான் பங்காளி.
அப்ப என்கிட்ட பேசுனதாரா?
நம்ம ஊர் இன்ஸ்பெக்டர்.
எது இன்ஸ்பெக்டரா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.